முழு கோழியுமே அவர் ஒருத்தர் மட்டுமே சாப்பிடுவார், வேறு எந்த உணவையும் அவர் எடுத்துக்க மாட்டார். இதை வந்து அவர் இப்போ பின்னாடி காலப்போக்கில் வந்து சத்யராஜ், அது போல் கமலஹாசன் இவங்கள்ட்டெல்லாம் அவர் பகிர்ந்திருக்கிறார் இந்த விஷயத்தை. அது விஜய் சேதுபதிக்கு வந்து இது என்னடா அது இப்போ அவர் திடீர்னு இப்படி ஒரு இதில் அவர் இறங்குறாரு அப்படின்னு பார்த்தா, காயகல்ப பயிற்சி முறை வந்து உங்களை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப கோவப்படுறதுல வந்து முதல்ல உங்களை வந்து அது முதல்ல விலக்கி வச்சிடும். அதிகமாக நமக்குள்ளே வரக்கூடிய கோபங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபங்களையும் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய சந்தேகங்களையும் இது வந்து காயகல்ப பயிற்சி முறையை வந்து மாற்றும். அது இல்லாமல் என்றைக்கு நீங்கள் வந்து இளமையோடு இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மருந்து பயிற்சி முறை வந்து கிடையவே கிடையாது. Spotlight Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடுமையான கோடை வெப்பத்தில் வந்து நீ ஒட்டுமொத்தமாக எல்லா தேசங்களும் சரி, அதாவது குறிப்பாக இந்த ஆசிய கண்டம் முழுவதும் அந்த வெப்ப சூழ்நிலைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த வாரம் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து சென்னை முகப்பேரில் நடந்தது. இது வந்து ஒரு திரைப்பட துறை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது வரைக்கும் யாருமே அதை வந்து பதிவு பண்ணலை. நீங்கள் எந்த திரைப்படம் சார்ந்த எதுலேயுமே நீங்கள் இதை வந்து பார்த்துருக்க முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து அவர் வந்து அவர் தங்கம் போல் அவர் மின் மின்றதுக்கு காரணம் வந்து அவர் வந்து தங்க புஷ்பம்லாம் சாப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வளவு உண்மையை அப்படி இல்லைங்கிறத விட அவரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய உடம்பை இன்னும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு முழுசாக ஒரு பிராய்லர் கோழியை வந்து முழு கோழியை சாப்பிடுவார். அது வந்து அவரோட நெருங்கி பழகின அனைவருக்குமே அது தெரியும். முழு கோழியுமே அவர் ஒருத்தர் மட்டுமே சாப்பிடுவார், வேறு எந்த உணவையும் அவர் எடுத்துக்க மாட்டார். இதை வந்து அவர் இப்போ பின்னாடி காலப்போக்கில் வந்து சத்யராஜ், அது போல் கமலஹாசன் இவங்கள்ட்டெல்லாம் அவர் பகிர்ந்திருக்கிறார் இந்த விஷயத்தை. முழு கோழியை நீ ஒரே ஒரு ஆள் மட்டும் சாப்பிடு, வேறு எதையுமே சாப்பிடாம இருந்துன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு தன்னுடைய உடற்பயிற்சியும் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து என்றைக்கும் வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சத்யராஜுக்கு வந்து இந்த கர்லாக்கட்டையை கொடுக்கும்போது கூட அவர் இதை வந்து பரிந்துரை பண்ணியிருக்கார். அப்போ உடல் வந்து அதை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுல வந்து எம்ஜிஆர் வந்து அதில் ரொம்ப கவனம் செலுத்தினவர். அதில் வந்து அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பல நடிகர்கள் எடுத்தீங்கன்னா இப்போ கமலஹாசனும் அதை அதில் வந்து ரொம்ப அந்த நம்ம உடம்பு வந்து கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருப்பார். அது மாதிரி இப்போ அண்மையில் வந்து இன்றைக்கி நல்லா வளர்ந்து வர நடிகர், ஒரு தனி தனக்குன்னு ஒரு தனியான ஒரு ரசிகர் பட்டாளத்தை பட்டாளத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி வந்து கடந்த வாரம் முகப்பேரில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தார். என்ன இது இவ்வளவு சுற்றி வளைச்சி சொல்கிறீங்களே என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அது என்ன நிகழ்வுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் முழுக்க அவர் வந்து ஒரு பாடம் படிக்க போனார். என்ன பாடம்னு கேட்டிங்கன்னா, வேதாத்ரி மகரிஷி அப்படின்னு அந்த யோகாலயம் மற்றபடி நல்ல உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறதுலையும் கவனம் செலுத்துகிற மக்கள் மத்தியில் வந்து வேதாத்ரி மகரிஷியை பற்றி நல்லா தெரியும். அவர் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் அறிவு திருக்கோயில்னு ஒரு பெரிய ஒரு யோகாக்காகவே ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கி அது வந்து ரொம்ப எளிமையான முறைகளில் வந்து அந்த யோகா பயிற்சி முறையை அவர் உருவாக்கி அவர் வந்து குரு கூடுவாஞ்சேரியில் இருக்கும்போதே அதற்கான மெல்ல மெல்ல அந்த விஷயங்களை இது பண்ணி, அதாவது இந்த யோகா முறைகள்லேயே ஒரு எளிமையான முறை எது, அதாவது இந்த உடம்பு வந்து பஞ்சபூதங்களில் ஆன அப்படி ஒரு விஷயம் அப்படிங்கிறத அதை தெளிவுபடுத்தி அதுக்கு ரொம்ப முக்கியமான பயிற்சியாக அவர் கற்றுக் கொடுத்தது எதுன்னு கேட்டிங்கன்னா காயக்கல்ப பயிற்சி. காயகல்ப பயிற்சிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உடம்பை என்றைக்கு நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நமக்கு வயது ஆக ஆக வந்து நம்மளுடைய இளமை நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கும் போது உடம்புடைய உற்பத்தி ஆகக்கூடிய அந்த காந்த பேராற்றல், ஜீவகாந்தம் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. அந்த காந்த பேராற்றலை ஒரு கரெக்டான சரிவிகிதத்தில் உங்களை பாதுகாத்து நீங்கள் என்றைக்குமே இளமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு எளிய உடற்பயிற்சி முறை தான் காயகல்ப பயிற்சி முறை. இந்த காயகல்ப பயிற்சி முறையை படிக்கிறதுக்கு, அதை வந்து கற்றுக்கிறதுக்காக முகப்பேரில் உள்ள பன்னீர் நகர் அப்படிங்கிற இடத்துல அங்கே அறிவு திருக்கோயில் சார்ந்த ஒரு பயிற்சி மையம் இருக்குது. அதுக்கு நடிகர் விஜய் சேதுபதி போய் ஒரு நாள் முழுக்க அதில் போய் நான்கு மணி நேரம் அந்த வகுப்பில் அவர் முழுமையாக கலந்துக்கிட்டு அதை எப்படியெல்லாம் அந்த காயகல்ப பயிற்சியை செய்கிறது அப்படிங்கிறத அவர் கற்றுக்கிட்டு, அது அன்றைக்கு நிகழ்ச்சியிலேயே அவருக்கு வந்து நீங்கள் போய் ஒரு ஒரு நாள் பயிற்சி முகாமிலேயே கலந்துக்கும் போதே உங்களுக்கு ஒரு காயகல்ப பயிற்சிக்கான ஒரு புத்தகமும் சான்றிதழும் வழங்குவாங்க. அதுபோல் அவருக்கும் விஜய் சேதுபதிக்கும் அந்த சான்றிதழை கொடுத்துருக்காங்க.
அப்போ காயகல்ப பயிற்சினா நிறைய பேர் இது நீங்கள் நினைக்கலாம், அது என்ன இது நிறையா இஞ்சி சுக்கு இது மாதிரி திப்பிலி இது மாதிரி இது மாதிரி இடித்து போட்டு சாப்பிட்றதா அப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உணவு பழக்கமே இதில் கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்த யோகாலேயே எளிமையான ஒரு உடற்பயிற்சி முறை தான் காயகல்ப பயிற்சி முறை. ஏன்னா இதை நம்ம வந்து நேரடியாக உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறது வந்து அது வந்து குருவுக்கு செய்யக்கூடிய துரோகம்னு பல பேர் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் அதே வழியில் அந்த பயிற்சியை முறையாக போய் நம்ம அந்த வகுப்புகளில் போய் கலந்துக்கிட்டு கற்றுக்கிட்டால் தான் அது நமக்கான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனால் காயகல்ப பயிற்சி முறையை பற்றி நீங்கள் வந்து அவசியம் கற்றுக்கிறதுக்கு அது விஜய் சேதுபதிக்கு வந்து இது என்னடா அது இப்போ அவர் திடீர்னு இப்படி ஒரு இதில் அவர் இறங்குறாரு அப்படின்னு பார்த்தா, காயகல்ப பயிற்சி முறை வந்து உங்களை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப கோவப்படுறதுலேருந்து முதல்ல உங்களை வந்து அது முதல்ல விலக்கி வச்சிடும். அதிகமாக நமக்குள்ளே வரக்கூடிய கோபங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபங்களையும் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய சந்தேகங்களையும் இது வந்து காயகல்ப பயிற்சி முறையை வந்து மாற்றும். அது இல்லாமல் என்றைக்கும் நீங்கள் வந்து இளமையோடு இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மருந்து பயிற்சி முறை வந்து கிடையவே கிடையாது. அந்த காயகல்ப பயிற்சி முறையை வந்து இன்றைக்கி விஜய் சேதுபதி கற்றுக்கிட்டது வந்து உண்மையிலேயே அவருக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து அறிவு திருக்கோயில் சம்பந்தமாக அவங்க பல்வேறு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா ஊர்கள்லையுமே பயிற்சிகள் நடத்த அவங்களுக்கான இது பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சி நடத்தக்கூடிய அனைத்து இடங்கள்லையுமே விஜய் சேதுபதி வந்து கற்றுக்கிட்டாருங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஒரு பே பேசுபொருளாக மாறி இருக்குங்கிற தகவலை உங்கள் மத்தியிலே பதிவு செய்து மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.